விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தடியங்காய் தடியங்கானா எல்லாத்துக்கும் தெரியும். அந்த திஷ்டி பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, சில இடத்துல வெள்ளை பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. அந்த பூசணிக்காவை நம்ம எப்படி நடவு செய்து, அதாவது எப்படி நம்ம சோவிங் பண்ணி அதை ஹார்வெஸ்ட் வரைக்கும் எப்படி கொண்டு வந்து அதை எப்படி மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணலாம், காய் எந்த சைஸில் இருந்தால் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணலாம், என்ன மார்க்கெட்டில் எந்த விதமான சைஸு காய் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் தடியங்காய் விதை வந்து ரெண்டு விதை வாங்கிட்டு வந்தோம். ஒரு விதை வந்து மைக்கா அப்படிங்கிற கம்பெனியோட சீட்ஸும், இன்னொரு விதை வந்து விஎன்ஆர் சீட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு விதமான விதையும் வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து நல்லா நிலத்தை விதை வாங்கிட்டு வந்த அப்புறம் நிலத்தை நல்லா தயார்படுத்தணும். நிலத்தை தயார்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரொட்டேட்ரு போட்டுட்டு அதுக்கடுத்து பாத்தி கட்டு கலப்பை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக பாத்தி அமைச்சிட்டு நாங்கள் அந்த பாத்திலே ஊனிட்டு அந்த பாத்திலே தண்ணி வர்ற மாதிரி தான் பிளானிங் வச்சுருந்தோம். அப்படியே அந்த பாத்திலே தண்ணி விட்டுட்டு கரெக்டாக ஊன்றதுக்கு ஒரு ஒரு ஆள் போதும். ஓகே, ரெண்டு பாக்கெட்டை வந்து கண்டிப்பாக ஊன்றதுக்கு ஒரு ஆள் போதுமானது. இது அதை ஊனிட்டு ஊனின அன்னைக்கு அந்த விதை ஊனின அன்னைக்கே அன்றே தண்ணி விட வேண்டும். அதுக்கடுத்து மூணு நாள் கழித்து கண்டிப்பாக உயிர் பாசனம்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக விடணும். அதுக்கடுத்து வாரத்துக்கு ஒரு தடவை அண்டு நம்ம லோக்கலில் வெதரிங் எப்படி அன்றைக்கி மழை பெஞ்சுன்னா தண்ணி விட தேவையில்லை. அதே மாதிரி அந்த வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதுமானது. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆணுச்சு. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆனோடனே அங்கங்கே வெள்ளையாக தெரியுதுல எல்லாமே தடியங்காய் தான். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆனோடனே தடியங்காய் ஃபுல்லாக நல்லா காய்க்கு வந்துடும். இதே இது நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணுன்னா தடியங்காவை வந்து அந்த மார்க்கெட்டுக்கு நீங்கள் லோக்கலாக ஐ மீன் ஒரு நூறு கிலோ நூற்றம்பது கிலோ அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து சின்ன காயாக தான் கேட்பாங்க. பெரிய காய் வந்து அவங்களுக்கு வந்து சேல்ஸ் அவ்வளோவா ஆகாது. ஏன்னா சின்ன காய் தான் குழம்புக்கு கூட்டுக்கு அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குன்ட்டு சின்ன காய் தான் வாங்குவாங்க. மேக்ஸிமம் திஷ்டி கழிக்கிறவங்க தான் பெரிய காய் வாங்குவாங்க. ஆனால் அது அவ்வளோவா வாங்க மாட்டாங்க. மேக்ஸிமம் ஹோட்டலுக்கு சாப்பிட்ற ஐட்டத்துக்கு தடியங்காய் வந்து ஒரு ஒரு பூசணிக்காய் லெவலில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் லோக்கல் மார்க்கெட்டுக்கு இந்த தடியங்காவை கொண்டு போகணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு காய் வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ மேக்ஸிமம் ஒரு நாலு கிலோ வரைக்கும் உள்ள காய் நீங்கள் பறிச்சுட்டு போனீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து எந்த விதமான குறையும் சொல்லாமல் எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல விலை போட்டு தருவாங்க. நல்ல விலை தடியங்காய் பொறுத்தளவில் நல்ல விலைன்னா பதினஞ்சு ரூபா இருந்தால் நல்ல விலை, பத்து ரூபா இருந்தால் கூட மேக்ஸிமம் நல்ல விலை தான். ஆனால் ஏழு ரூபா எட்டு ரூபாலாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் விலை கம்மி தான். ஆனால் நல்ல விலைன்னா பத்து ரூபா மேக்ஸிமம். அதிகபட்சம் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் இந்த வருஷம் வந்து போணுச்சு. இப்போ தடியங்காவோட ரேட்டு வந்து இப்போ நான் அந்த ஆடியோ ரெக்கார்டு பண்ணுற இதிலிருந்து தடியங்காய் விலை எவ்வளோன்னா பத்து ரூபா எட்டு ரூபாவுக்கு போய்கிட்டு இருக்குது. பத்து ரூபாய்க்கு போனாலே மேக்ஸிமம் நல்ல விலை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் வாங்கிட்டு வந்த அந்த ரெண்டு விதமான ரெண்டு சீட்ஸும் எவ்வளோன்னா விஎன்ஆர் சீட்ஸ் வந்து இரநூத்தி எழுபது ரூபான்னு சொன்னாங்க. அண்டு மைக்கோ சீட்ஸ் வந்து முந்நூற்றி பத்து ரூபா தான் சொன்னாங்க. சீட்ஸ் அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் பாத்தி கட்டுறதுக்கு ரொட்டேட்ரு போட்டுறதுக்கு செலவு வந்து ரெண்டாயிரம் ஆயிடுச்சு. அது ஒரு ரெண்டாயிரரூவா ப்ளஸ் இது ஒரு தடியங்காய் விதை வந்து ஒரு பாக்கெட்டு தான் வாங்கினோம். ஒரு பாக்கெட் எவ்வளவு? ஒரு பாக்கெட்டு ஒரு பாக்கெட் வந்து அரண் ஒரு பாக்கெட் வந்து முந்நூற்றி இருபது ரூபா தான். முந்நூற்றி இருபது ரூபா டு இரநூத்தி தொண்ணூறுரூவாலேருந்து முந்நூற்றி இருபது ரூபாக்குள்ளே தான் ஒரு பாக்கெட் இருக்கும். ரெண்டு பாக்கெட்டுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு முப்பது ரூபா தான் டிஃப்ரென்ஸு. இது ஒரு முப்பது. மொத்தமே அதுக்கு நாங்கள் செலவு பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதிகபட்ச செலவு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, குறைஞ்ச செலவுனா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவானே சொல்லிக்கலாம். ஓகே, மற்றபடி இப்போ நம்ம தடியங்காய் ஒரு தடவை மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் நூறு கிலோ இல்லைன்னா நூறு கிலோ மேக்ஸிமம் கொண்டு போவோம். நூறு கிலோ பத்து ரூபா போட்டாங்கன்னா அது ஆயிரரூவா வந்துச்சு. இதே மாதிரி ஒரு மூணு தடவை கொண்டு போனாலே நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து மேக்ஸிமம் நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். அது மேற்கொண்டு வர்றதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டு தான். ஆனால் நம்ம எனக்கு தெரிஞ்சு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு அதிகமான லாபம் எடுக்கலான்னா அது தடியங்காய் வந்து எல்லோரும் நம்பி போடலாம். ஆனால் சம்டைம்ஸ் வந்து இப்போ இப்போ வந்து தடியங்காவில் தடியங்காவோட விலை வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ஏன்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கேரளாவில் கேரளாவில் வயநாட்டில் நிலச்சரிவு வந்துச்சு. அதனால தடியங்காய் விலையெல்லாம் ரொம்ப கம்மியாயிருச்சு. எங்கே அதுவும் கேரளாலலாம் மெயினாக ஓணம் பண்டிகை கொண்டாடுவாங்க. அதனால் அந்த நிலச்சரிவில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேலே இறந்து போனதுனால அதனால் எதுவும் ஃபங்க்ஷன் எதுவும் கொண்டாட வேண்டாம்னு அந்த கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. அதனாலே எக்ஸ்போர்ட் எதுவும் நடக்கலை. தடியங்காவோட விலை வந்து இப்போ இந்த மந்தில் ஆகஸ்ட்டு செப்டம்பர் மந்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது தடியங்காவோட விலை. மேக்ஸிமம் தடியங்காவோட பத்து ரூபா போனால் நமக்கு நல்ல லாபத்தை எடுத்து தரும் தான். மேற்கொண்டு தடியங்காவுக்கு வந்து ரெண்டே ரெண்டு விதமான நோய் தான் வரும். ஒன்று சிவப்பு சிவப்பு கலராக ஒரு வண்டு இருக்கும். அது வந்து பூசணிக்காலையும் அந்த வண்டு வரும். அந்த வண்டு அப்படியே தடியங்காலையும் வரும். அந்த வண்டு வர்றதுக்கு வண்டு வந்தாலே தடியங்காய் வந்து ஒன் டைம் காய்க்கும், ரெண்டு டைம் காய்க்கும். ஆனால் மூணாவது தடவை காய்க்கையில் செடியெல்லாம் இலையெல்லாம் கருகி போயிடும். அதோட அந்த அந்த வண்டு வந்து அப்படியே சுரண்டிக்கிட்டே சாப்பிடும். அதாவது ரேஸ்பிங்னு சொல்லுவாங்க. அது அப்படியே சுரண்டிக்கிட்டே அந்த இலையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த க்ரீனிங்கை வந்து கம்மி பண்ணும். அதனால பிளான்டால் ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணி அதுக்கு தேவையான ஃபுட்டை வந்து செக்ரேட் பண்ண முடியாது. அதனால பிளான்டோட லீஃப் வந்து கருக ஆரம்பிச்சிடும் கருக ஆரம்பிச்சிடும். அதனால தடிங்காவோட மூணாவது ப்ரொடக்ஷன் வரையில், அதாவது மூணாவது தடவை காய்க்கையில் மூணாவது தடவை பூ பூக்கும், மூணாவது தடவை பூ பூக்கையில் நமக்கு கம்மியான ஈல்டு தரும். அந்த பிஞ்சும் அப்படியே கருகி போக ஆரம்பிச்சிடும். அதுக்கெலாம் காரணம் இந்த வண்டு தான். மேக்ஸிமம் இந்த ஒரு டிசீஸ் அதிகமாக வரும். அதுக்கடுத்து இன்னொன்று டிசீஸ், மழை காலம்னா அந்த பவுட்ரு மில்டியூ, அதாவது சாம்பல் நோயின்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த சாம்பல் நோய் ஒரு பிரச்சனை வரும். அது மழை காலத்தில் தான் வரும். வெயில் காலத்தில் அந்த நோய்க்கு பிரச்சனை கிடையாது, மழை காலத்தில் வரும். தடியங்காயை பொறுத்தவரை இந்த ரெண்டே ரெண்டு நோய் மட்டும்தான் வரும், மற்றபடி எதுவுமே வராது. நீங்கள் இந்த ரெண்டு நோய்க்கு ஒரே ஒரு மருந்து, ஒன்று மேங்கோ சோப்புன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று அடிக்கலாம், ஒரு பாக்கெட் இருக்கும். அதுக்கடுத்து இன்னும் ஒன்றே ஒன்று ஒரு பாட்டில், சின்ன பாட்டில் இமிடாக்ளோபிரேட்னு சொல்லுவாங்க. சக்கிங் பெஸ்ட்டுக்கு ஃபுல்லாமே கேட்கும். நம்ம அந்த ரெண்டு இதையும், அது ஒன்று ஃபங்கிசைட்ஸ், ஒன்று இன்செக்டிசைட்ஸ், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, ரெண்டுமே கெமிக்கல் தான், நம்ம ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி அது ஒரு மூணு டேங்க் ஒரு மூணு டேங்க் நீங்கள் இலமெல்லாம் கரெக்டாக நீங்கள் தடிங்காய் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயும், அதுக்கடுத்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயும், அதுக்கடுத்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்லேயும் மூணு தடவை நீங்கள் அந்த மருந்து அடிச்சிட்டிங்கன்னா அந்த மருந்தோட காஸ்ட்டும் அவ்வளோ கிடையாது. மொத்தமே ரெண்டு பாக்கெட், அந்த ஒரு பாக்கெட்டும் இந்த ஒரு இன்செக்டிசைடான இமிட்டாக்ளோபிரேட்டும் அவ்வளோ விலையெல்லாம் இல்லை. விலை வந்து ரொம்ப கம்மி தான், இரநூத்தி பத்து ரூபா தான் வரும். நீங்கள் மூணு டைம் அடித்தாலே ஒரு அறநூற்றி முப்பது ரூபா தான் வரும். அவ்வளோலாம் ரேட்டு ஹையஸ்ட்டு. இப்போ நம்ம மக்காச்சோளத்துக்கெலாம் கோரஜன்லாம் வாங்கினா கால் லிட்ரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சுக்கு போகும். இது வந்து அந்த ரேஞ்சுக்கெலாம் கிடையாது. ஒன்று ஃபங்கிசைடு, இன்னொன்று வந்து ஒன்று பூச்சிக்கொல்லி, இன்னொன்று வந்து பூசணக்கொல்லி. இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் த்ரீ டைம்ஸ் வந்து தடிங்க போட்டதுலேருந்து நீங்கள் த்ரீ டைம்ஸ், ஒன்று ஃபிஃப்டீன் டேஸு, இன்னொன்று ஃபிஃப்டீன் டேஸு, இன்னொன்று வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸு, இன்னொன்று வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸு. இந்த மூணு டைம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா தடிங்க நீட்டாக சூப்பராக வளரும். மே மேப்படி நீங்கள் அதிகமாக ஈல்டு நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வரப்பு அமைச்சுவாங்க. வரப்பு அமைச்சு தடிங்கோட கொடி இருக்குல்ல, அதோட கொடியை வந்து கரெக்டாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ், அதாவது முப்பத்தஞ்சாவது நாளில், முப்பத்தஞ்சு நாற்பதாவது நாளில் கொடி நல்லா அதோட சைடு பிரான்ச் ஃபுல்லாமே, அதாவது கிளை விட்டு கிளைகள் பிரான்ச்செல்லாம் வரும். அந்த கிளைகள் பிரான்ச்சை நீங்கள் மண்ணில் புதைச்சி வைக்கணும். ஓகே, மண்ணில் புதைச்சி வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வேர் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். வேர் ஃபார்ம் ஆகி நீங்கள் இப்போது தடிங்காய் கொடி வந்து தடிங்காய் வந்து ஒரு கொடி வகை, அதனால் அந்த கொடி வந்து ரொம்ப நீளமாக போகும் பார்த்தீங்களா. அந்த நீளமாக போகையில் ஏன்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வேர் இருக்கும், வேர் ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த வேர் தான் இந்த எல்லா நியூட்ரியன்ஸ், அதாவது வாட்டர், தண்ணி அண்டு சத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்து அந்த வேர் எந்த அந்த கொடியோட லாஸ்ட்டு கடைக்கோடி வரைக்கும் இது வந்து சப்ளை பண்ணும். அதனால் அந்த மாதிரி சப்ளை பண்ண முடியாது மேக்ஸிமம். அதனால நீங்கள் இப்போ ஒரு வேர், ஒரு கொடி, தடிங்காவோட கொடி வந்து இப்போ ஒரு பத்து பத்து அடி, ஐ மீன் ஒரு பத்து அடி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பத்து அடி போயிடுச்சுன்னா அந்த பத்து அடியில் ஒரு தண்டு அங்கே இருக்கும். அந்த தண்டு நீங்கள் அப்படியே மண்ணுக்குள்ளே போய் வச்சுருங்க. மண்ணுக்குள்ளே போய் வச்சுட்டு அப்படியே தண்ணி விட்டுருங்க. அந்த தடிங்கால அந்த இடத்துல இருந்து வேர் ஃபார்ம் ஆகி அதுக்கு தேவையான சத்துக்கள் அண்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இது நமக்கு மேற்கொண்டு அதிகமான ஈல்டை கண்டிப்பாக நமக்கு பெற்றுத்தரும்.
இதுதான் நம்ம தடியங்காவோட ப்ரொடக்ஷன். அது மேற்கொண்டு அது மே மேற்கொண்டு இந்த மார்க்கெட்டில் நீங்கள் தடியங்காய் மார்க்கெட்டில் நீங்கள் லோக்கலில் விற்கணுன்னா, நீங்கள் தடியங்காய் நீங்கள் மார்க்கெட்டில் லோக்கலில் விற்கணுன்னா நீங்கள் பிஞ்சு காயாகவே எடுத்துகிட்டு போங்க. அது மெயினாக இந்த விஎன்ஆர் சீட்ஸ் சொன்னோம்ல, விஎன்ஆர் சீட்ஸும் அண்ட் மைக்கா சீட்ஸு உங்கள் ஏரியாவில் எந்த தடியங்காய் வந்து அதிகமான விலைக்கு போகும் அண்டு எதை அதிகமாக எல்லோரும் விரும்பி வாங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது நீங்கள் தான் மார்க்கெட்டுக்கு போய் எந்த மாதிரி தடியங்காய் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இந்த விஎன்ஆர் சீட்ஸ் அப்படிங்கிறோட தடியங்காய் வந்து என்ன ஷேப்பில் வரும்னா கொஞ்சம் நீளமாக வந்து உருண்டு ஷேப்பில் வரும். அதாவது எந்த மாதிரி சொல்லலாம்னா ஒரு பைப் லைன் எப்படி இருக்கும், ஒரு பைப்பு அப்படியே கொஞ்சம் நீளமாக வந்து உருண்டையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மைக்கா சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து காய் வந்து மொத்தமே உருண்டையாக இருக்கும். அதாவது குட் பாலு, வாலிபால் அந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் பால் எப்படி இருக்கும், உருண்டையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த மைக்கா சீட்ஸு. ஆனால் அதான் உங்கள் ஏரியாவில் வந்து இந்த உருண்டை காய் வந்து அதிக விலைக்கு போகுமா, இல்லைன்னா அந்த நீட்டமான காய் எல்லோரும் விரும்பி வாங்குவாங்களா, எந்த காயை மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் மா மார்க்கெட்டை எப்போதுமே அனலைஸ் பண்ணி ஒரு காய்கறியோ ஒரு எதையோ அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான ப்ராடக்ட்டு நீங்கள் வைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணாமல் வைக்காதீங்க. இல்லைன்னா உங்களுக்கு லாஸ் தான் ஏற்படும். அதுவும் லாஸ்ட்டாக நீங்கள் அந்த மார்க்கெட்டுக்கு நீங்கள் கொண்டு போகிற காய் ரொம்ப பெருசாக கொண்டு போகாமல் சிறுசாக கொண்டு போனாலும் அந்த காய் வந்து நீங்கள் நம்ம சின்ன காய் தானே கொண்டு போகிறோம், அதனால நம்ம காயை வந்து எடுத்துக்கிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. சின்ன காய் வந்து மு சின்ன காயும் முத்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. முத்தி இருக்குன்னா அதுக்கு வந்து ஏஜ் ஆகிருக்கும், இல்லைன்னா மெச்சூரிட்டி ஆகிருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஓகே, முதிர்ச்சி அடைஞ்ச காய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கோட்டிங் மேலே இருக்கும், வெள்ளை கலர் கோட்டிங் வந்து தடியங்காயில் இருக்கும். அந்த கோட்டிங் வந்து அதிக அளவில் இருந்துச்சுன்னா எல்லாருமே அந்த குழம்புக்கு எடுக்கிறவங்கலேருந்து அந்த திஷ்டி காய் போடுற வரைக்கும் அண்டு கொஞ்சம் இது பண்ணுவோம், கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வந்து சிரமப்படுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து கோட்டிங் வந்து கம்மியாக இருக்கணும். கோட்டிங்கு அந்த மேலே நீங்கள் அதை சுரண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளையாக இருக்கும். ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சுன்னா அது சேல்ஸ் ஆகிறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் தடியங்காவை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் வரைக்கும் காய் அப்படியே இருக்கும். நல்லா பெரிய காயாக நீங்கள் அறுத்து ஒரு நிழல் பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய காயாக இருக்கும். ஆனால் மற்றபடி தடியங்காயில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் பீக்கங்காய் சொரக்காலாம் போட்டிங்கன்னா சொரக்காலாம் ரொம்ப பிரச்சனை. நீங்கள்லாம் சொரக்காய் வந்து அன்னைக்கு அன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அப்படியே கல் கணக்காயிரும், பீக்கங்காய் நார் கணக்காயிரும். அதெல்லாம் அந்த பிரச்சனைலாம் இந்த தடியங்காயில் எதுவுமே கிடையாது. என்ன தடியங்காயில் மருந்து அடிக்க முடியாது, ஆள் விட்டு தான் களை எடுக்கணும். சப்போஸ் மருந்து அடிச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மருந்து பார்த்து அடிக்கணும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி மருந்து அடித்தாலும் தடியங்காவை அஃபெக்ட் பண்ணும். அதில் வந்து அந்த பூ பூக்கிற ஆண் பூ பெண் பூன்னு சொல்லுவாங்க. எல்லா இதுலேயும் ஆண் பூ வேறு மாதிரி இருக்கும், பெண் பூ வேறு மாதிரி இருக்கும். இப்போ மக்காச்சோளத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் பூ வந்து கீழே இருக்கும், ஆண் பூ வந்து மேலே இருக்கும் மக்காச்சோளத்தில். ஆனால் தடியங்காயில் அப்படி கிடையாது, ஒரே பூக்குள்ளே ஆண் பூ பெண் பூ இருக்கும். இப்போ வெயில் அதிகமாக அடித்தோன்னா ஆண் பூ வந்து அதிகமாக வரும். அதனால நம்ம ஆண் பூவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அது ஒரு மருந்து அடிப்பாங்க. அது ஜிஏ த்ரீ நம்ம எதுனாலும் ஸ்ப்ரே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மேக்ஸிமம் இப்போ பெண் பூ அதிகமாக இருந்தால் தான் நமக்கு காய்களும் அதிகமாக வரும். அதனால் ரெண்டு பூவும் ஒரு ஈக்குவலாக அதுக்கு நம்ம ஒரு சில்வர் நைட்ரேட்டு ஏதோ ஒரு மருந்து அடிப்போம். ஏதோ ஒரு மருந்து நம்ம கடையில் போய் கேட்டால் கண்டிப்பாக ரெக்கமெண்டேஷனில் அவங்க தருவாங்க அந்த மருந்து. ஏன்னா குக்கர் ஃபிட்ஸ், அதாவது இந்த குக்கர் பிட்னு சொல்லுவாங்க, அதாவது என்னது இந்த தடியங்காய் பூசணிக்காய் எல்லாத்துக்குமே இந்த ஆண் பூ பெண் பூ வந்து வெயில் அடிக்கையிலையும் அண்டு குளிர் குளிர் பிரதேசத்துலேயும் அண்டு எந்த டைம் வந்து எந்த பூ அதிகமாக பூக்குன்ட்டு நமக்கு தெரியாது. ஆனால் அது வந்து கடையில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மருந்து வாங்கி அடிக்கலாம். அந்த மருந்தும் அவ்வளோவா செலவு இருக்காது. அந்த மருந்து எவ்வளோ செலவு இருக்குன்னா ஒரு நல்லா இருந்தால் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா, எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறுரூவாக்குள்ளேயே அந்த மருந்து முடிஞ்சிடும். அதனால தடியங்காய்க்கு வந்து அவ்வளோவான செலவு எதுவும். விவசாயத்தில் இது ஒரு நல்ல காய்கறி பயிர்னு சொல்லலாம். இது எல்லாருமே பயிர் பண்ணலாம். முக்கியமாக தடியங்காய் வந்து எல்லா சீசன்லேயும் வரும். இதை அனைவரும் பயிர் பண்ணி அனைவரும் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.